அடுப்பு வந்துருச்சு. சாம்பாருக்கு கடையணும். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணலான் இருக்கேன். உருளைக்கிழங்கு வாங்க. உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கப்பா. நான் உருளைக்கிழங்கு இன்னைக்கு ஃப்ரையும், ஃப்ரை இல்லை, உருளைக்கிழங்கு கிரேவியும் மிளகாக்களி சாம்பார். இல்லை, வெங்காயம் கட் பண்ணிட்டேன். டொமேட்டோ, உருளைக்கிழங்கு கிரேவிக்கு நீங்கள் என்னென்ன போடுவீங்க? நாங்கள் தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, ரெண்டு பூண்டு நசுக்கி ஆயிலில் போட்டு அப்படியே ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு தாளி. நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பீல் எடுத்துகிட்டு மேல் தோல் உருவிட்டிங்க. வேக வச்சாச்சு, ஆல்ரெடி வேக வச்சு தான். தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். வெங்காயம் தக்காளியை வதக்கின பின்னாடி இந்த உருளைக்கிழங்கு அப்படியே போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இருந்தால் கொஞ்சோண்டு போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்கலைன்னா போடாதீங்க. கரம் மசாலா போடும்போது என்ன மாதிரி மசாலா இருக்குன்னா, இந்த சமோசாக்குள்ளே வைக்கிற மசாலா டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளி கடுகு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குவாங்க. ஒரு சிலர் சோம்பு போட்டு பூண்டு தட்டி போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணி வதக்குறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக நீங்கள் பண்ணுவாங்க. நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு தெரில. நான் ரெண்டு விஷயமே பண்ணிக்குவேன். எனக்கு என்ன ஃபுட்டோ அதுக்கேற்ற மாதிரி அதை மாற்றிக்குவேன். காரக்குழம்புனா எப்படி, சாம்பார்னா எப்படி, என்ன டைப் வருதோ அதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்கு பண்ணிக்குவேன். காரக்குழம்பா இருந்தால் புட்டு பண்ணிடுவேன். உருளைக்கிழங்கு புட்டு பண்ணிக்குவோம். உருளைக்கிழங்கு புட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எங்கள் வீட்டிலலாம் செஞ்சால் எல்லோரும் நல்லா, என் பையன் நல்லா விரும்பி சாப்பிடுவான் உருளைக்கிழங்கு புட்டு. குட்டிமாவும் சாப்பிடுவான். நீங்களாம் எப்படின்றத சொல்லுங்கள்.